நம்ம இது போல் செக்குடு எப்படி ஈஸியாக ட்ராயிங் பண்ணி நம்ம பீட்ஸ் கோக்கிறதுன்றதையும் அடுத்ததாக இந்த புட்டாஸ்லாம் எப்படி வைக்கலான்றதையும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஆரி ப்ளவுஸ்க்கு செக்குடு எப்படி போடுறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து ஈவனாக வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கை அட்டையில் இல்லை ஏதாவது ஒரு அட்டையில் இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இது போல் வச்சு நம்ம ட்ராயிங் பண்ணிட்டு வந்துட்டோம்னாக்கா கீழே எல்லாமே ஈவனாக வந்துடும். இதே நீங்கள் ஸ்கேல் வச்சு நேர் நேராக எடுத்தோடனே கோடு போட்டிங்கன்னா இங்கேயும் வந்து அந்த கட்டம் வர மாதிரி இருக்கும். அதுவே இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஈவனாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்கேலால் இல்லை டேப்பில் வச்சு நீங்கள் இந்த கோடு இப்படி போட்டுக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த நேருக்கு இந்த நேர் இந்த மாதிரி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நீட்டாக எல்லாத்துலேயும் லைனாக கோடு போட்டுட்டு அதே இந்த சைடு இந்த கிராஸ்க்கு இந்த மாதிரி போட்டு போது அந்த செக்குடு உங்களுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப ஈஸியாகவே செக்குடு வந்து நம்ம போட்டுடலாம். இதுக்கு ஈக்குவலாக நம்ம நேர் நேராக வச்சு நம்ம போட்டோம்னா அந்த கட்டை ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப சீக்கிரமாக நம்ம கரெக்டாக வந்துடும். நீங்கள் இதுவே ஸ்கேல் வச்சு டைரெக்டாக பண்ணும் பொழுது கொஞ்சம் ஈடு தழுத்தம் மேலே ஒரு வித்தியாசமாக நமக்கு தெரியும். பாருங்க எவ்வளோ நேரம் ஆச்சு, எனக்கு இவ்வளோ தான் நேரமே செக்குடு போடுறதுக்கு ஆகுது. அது போல் நீங்களும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் ஃபஸ்ட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்யும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல எந்த டிசைன் கொடுத்தாலும் ஈக்குவலாக நமக்கு வரும். மேலேயும் நம்ம அந்த செக்குடுக்கு ஈக்குவலாக நம்ம போட்டுக்கலாம். இது போல் நம்ம செக்குடில் வந்து சுகர் பீட் வந்து கோத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஊசியில் இந்த மாதிரி நம்ம மணி எடுத்துக்கலாம். உள்ளே விட்டு இந்த கூறு இருக்கு இல்லைங்களா, இது மேல் பக்கமாக இருந்த மாதிரி நம்ம உள்ளே விட்டுனா பீட்ஸ்லாம் வந்து ஊசியில் வந்துடும். ஒன்று ஒன்றா எடுத்தாலும் எடுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கும் பொழுது ஊசியில் ஒன்று ஒன்றா கிளாத்தில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 பீடு இல்லை 3 பீட்ஸ் மட்டும் வச்சு சுகர் பீடை இந்த மாதிரி நம்ம செக்குடு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் மார்க்கரு ஒயிட் பென்சிலில் செக்குடு போட்டேன். அதுக்கு மேலே தான் இந்த மாதிரி பீட்ஸ் வைக்கிறேன். இங்கே ப்ளைனாக அந்த செக்குடு வரும்போது ஒரு நாட் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எப்படி செக்குடு ஈஸியாக போடுறதுன்னு சொல்லிட்டு போட்டேன். அதுக்கப்புறமா சுகர் பீட்டில் நம்ம செக்குடு போடுறோம். இந்த மெத்தடில் ஊசியில் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் போட்டுடலாம்.
அதுவே நீங்கள் ஊசியில் இந்த மாதிரி ஒரு பீட்ஸை ஒரு கப்பில் கொட்டிக்கிட்டு இந்த மாதிரி எடுக்கும்பொழுது நிறையா நமக்கு வந்துடும். ஊசியை மேல் பக்கமாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா உள்ளே விட்டு நூலை கீழே சுழட்டி நம்ம பக்கமாக கீழ் பக்கமாக ஊசி திருப்பி எடுத்துக்கிறேன். ஒரு கேப் கூட இல்லாமல் நான் இந்த பீட்ஸ் போட்டு நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ப்ளைனாகவே போட்டு கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்ம எல்லா செக்குடும் போட்டுடலாம். இன்னும் இந்த லைன் போட்டோன்னா இந்த ஒரு கைக்கு செக்குடு வந்து ஃபினிஷ் ஆகிடும். இந்த மாதிரி நாம் செக்குடு வந்து அந்த சார்ட்டில் நம்ம ட்ராயிங் பண்ணும்போது இந்த மாதிரி ஈவனாக கீழே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே புட்டாஸ் வைக்க முடியுது. அதுக்கப்புறமா நம்ம சுகர் பீடில் வந்து செக்குடு ஃபுல்லாக ட்ராயிங் பண்ண இடத்துல நம்ம போட்டோம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பீடு, சுகர் பீடு, அப்புறம் ஒரு 4 mm பீடு நம்ம கோத்துக்கிறோம். ஊசியில் எடுத்துட்டு இந்த கீழே இருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்ஸு, அதுக்கப்புறமா அடியில் வந்து ஒரு லாங் போட்டு பக்கத்தில் இந்த இடத்துல வந்து நான் முடிச்சு போடாமல் அதே இதுலேயே கொண்டு வரேன். ஒன்று ஒன்றுக்கும் முடிச்சு போடாமல் அப்படியே ஷார்ட் லாங் கொண்டு வரேன். ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட்டு, அடுத்தது ஒரு அடியில் சின்னதாக கொஞ்சம் லாங்கு. அதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல போடுறோமோ அந்த இடத்துல வச்சுட்டு இப்போது இந்த இடம் மட்டும் போடுறதுனால இங்கே நான் ஒரு நாட் போட்டுக்கிறேன். இப்படி கொஞ்சம் இழுத்துட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளார விட்டு இது வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக மேலே எடுத்துக்கிறேன். மேலே எடுத்துட்டு நாட் போட்டுக்கிறேன். அடுத்ததாக நான் கீழே வந்து இந்த நெக்ஸ்ட்டு லைனுக்கு வந்துடுறேன். ஒரு சின்ன ஷார்ட்டு, அடுத்தது ஒரு லாங், அடுத்தது இந்த இடத்துக்கு வந்தேன். ஒரு சுகர் பீடு, ஒரு 4 mm பீடு. ஊசியை மணி ஏற்றும் பொழுது மேல் பக்கமாக இந்த கூர்ப்பு வந்து மேல் பக்கமாக நான் வச்சுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் ஸ்பீடாக ஏற்றிடலாம். இந்த மாதிரி ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு சின்ன மணி, அப்புறம் 4 mm மணி, அதுக்கப்புறமா அந்த மாதிரி அதே மெத்தட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ஊசியில் எந்த அளவுக்கு வேணுமோ. ஷார்ட் அண்ட் லாங் முடிச்சு போடுறத வந்து கடைசியாக இப்போ இந்த இடத்துக்கு வைக்கிறோன்னா இந்த இடத்துல நான் அந்த நார் போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி இழுத்துட்டு இதுக்குள்ளாரையே விட்டு கொஞ்சம் லாங்காக கொண்டு வந்துடுறேன். இந்த செகண்டாக எடுத்துகிட்டு வந்த நூலிலேருந்து உள்ளார விட்டு இந்த ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்த நூலுக்குள்ளார இப்படி வச்சிடலாம். அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு போட்டுடலாம். இது போல் நாம் இந்த புட்டாஸ் ஃபுல்லாமே இந்த ஹேண்டை ஃபுல்லாமே நம்ம போட்டுடலாம்.